ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஏனென்றால் நாங்கள் படிச்சிருப்போம் அருவம் உருவம் அருவுருவம் என்று சொல்லி நாங்கள் படிச்சிருப்போம். அதில் இந்த அருவுருவ வழிபாடாக வந்து நாங்கள் சிவலிங்கத்தை வழிபாடு செய்வோம். அருவம் என்றால் உங்களுக்கு என்னென்று தெரியும், உருவம் என்றால் என்னென்று தெரியும், அருவுருவம் என்றாலும் என்னென்று தெரியும். அப்போ இந்த அருவுருவ வழிபாடு தான் இந்த சிவலிங்க வழிபாடு. இந்த அருவுருவ வழிபாடான சிவலிங்கமானது இங்கு உருவமாக மாற்றப்பட்டிருக்கு. இது எங்கேடா மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தால் பிரித்தானியாவில் இருக்கின்ற உச்சி முருகன் திருக்கோயில். உச்சி முருகன் திருக்கோயில்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தனித்தமிழால் தான் நாங்கள் வாழ்வியல் சடங்கெல்லாம் செய்வோம். நாங்கள் கருவறை முதல் கல்லறை வரையான அனைத்து வகையான சடங்குகளும் நாங்கள் தமிழில் தான் செய்வோம் என்று சொல்லி ஆங்கிலத்திலே கதைச்சு கொண்டு இருக்கக்கூடியவர்கள். சரிதானே? கதைப்பது ஆங்கிலம், ஆனால் செய்யும் பூசை வந்து தமிழில் தான் இருக்கணும். ஆனால் நாங்கள் ஆங்கிலத்தில் தான் கதைப்போம். இந்த கோயிலில் வந்து உச்சி முருகன் கோயிலில் வந்து இந்த இது நடந்தேறி இருக்கின்றது. இது அறியாமையால் நடந்ததா அறிந்து நடந்தான்னு தெரியலை. ஏனென்று சொன்னால் தலைமைப்பிடம், அதாவது இவர்களுடைய தலைமைப்பிடம் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றது. தலைமைப்பிடத்தில் இருந்தெல்லாம் அங்கிருந்து தலைமை அர்ச்சுனஞர்கள் வந்திருக்கின்றார்கள். எதுக்கு இங்கே வந்து இப்பொழுது திருவிழா காலம், திருவிழா நடைபெறுகின்றது. அந்த திருவிழாவை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் இது வந்து இவ்வாறு வந்து மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது அருவுருவ வழிபாடு உருவ வழிபாடாக வந்து மாற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மாற்றுவதற்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கின்றதா? இவ்வாறு வந்து அருவுருவத்தை உருவமாக இல்லை தெரியாமல் தான் கேட்கிறேன். ஏன்னா சைவநெறி கூடமல்லவா? அப்போ சைவநெறி பற்றி தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் வழிபாடுகளை வந்து தமிழில் செய்யுங்கோ, சிங்களத்தில் செய்யுங்கோ, ஆங்கிலத்தில் செய்யுங்கோ, இறைவனின் மொழிக்கு அப்பாற்பட்டவன். ஆக நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் வழிபாடு செய்யுங்கோ, அது என்னுடைய ஒரு சிக்கல் இல்லை. என்னுடைய கேள்வி, சைவ வழிபாட்டிலே வந்து இவ்வாறு தான் நாங்கள் வழிபடுவோம். அருவம், உருவம், அருவுருவம், இதை தாண்டி ஏதாவது இருக்கோ தெரியவில்லை. ஆனால் இந்த அருவுருவத்தை கொண்டு வந்து உருவமாக மாற்றல் என்பது சரியா எனக்கு தெரியவில்லை. இது தொடர்பானவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் கூறலாம். நன்றி. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி.